வீட்டில் ஒரு வழியாக function எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது மறுவீடு அழைக்கிறதுக்காக தான் கிளம்பி எல்லாருமே நின்றுட்டுருக்கோம். ஆக்சுவலி கல்யாணம் மூணாவது நாள் வந்து மறுவீடு அழைக்கிறது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணி வச்சுருந்தோம்.
கழுவி வச்சு சோத்திரம் ஆண்டி.
அதே மாதிரி திங்கக்கிழமை மேரேஜ் முடிஞ்சு புதன்கிழமை வந்துட்டு பொண்ணழைப்பு வந்து வச்சுருந்தோம். கரெக்டாக ஒரு ஒன் தேர்ட்டி போல் கிளம்பி போனோம்.
கொஞ்சமா எங்க
பொண்ணு மாப்பிள்ளையும் ரெடியாகவே இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே அழைச்சிட்டு வர்றது.
சாப்
சாப்பாடு வந்து நிறைய வெரைட்டி போட்டிருந்தாங்க. ஒயிட் சாதம், மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், காடை, இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்புனோம். ஆக்சுவலி பொண்ணு வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு தெருவு தள்ளி தான், ஒரு தெருவு ரெண்டு தெருவு தான் தள்ளி, பக்கத்தில் தான் சொல்லப்போனால். அதனாலேயே என்னமோ பொண்ணுக்கு அழுகலாம் வரல. பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், ஏண்டி அழுகலை அப்படின்னு சொல்லிட்டு வரலக்கா அப்படின்னு கூட சொல்லிட்டு இருந்தா. ஏன்னா நினச்சா வந்து பார்த்துக்கலாம். அதனால கரெக்டாக ப்ரேயர் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது மூணே முக்கால் இருக்கும்.
கரெக்ட்.
அப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வந்த உடனே பலகாரம் எல்லாமே கொடுத்து விட்ருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு வந்தவங்களுக்கு வந்து டீ காஃபி போட்டு குடிச்சிட்டு வேணுங்கிறவங்களுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு அப்புறம் அந்த பலகாரத்தை எல்லாத்துலேயுமே பாக்கெட்டில் போட்டு வச்சுட்டோம், போகிறவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.